ஃப்ரெண்ட்ஸ், I O B வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் twelfth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ Exam இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Overseas பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னையிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application வந்து தேர்ட்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள், ரெண்டு டைப்பில் போஸ்டிங் வந்திருக்கு. கிளர்க்கு கேட்டகரிக்கும் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஸோ ஆனால் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் வந்து பத்தாது. ஸோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்போர்ட்ஸோட இதை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பேஸ்கெட் பால், ஹாக்கி, வாலிபால், கிரிக்கெட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அதில் எவ்வளோ பொசிஷனில் வந்து நீங்கள் அந்த வேகன்சி வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பதினாறு வேகன்சி. அது எந்தெந்த பொசிஷனில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Exam அந்த மாதிரி வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து அவங்க எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களோட ஏஜுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து மார்க் வந்து கொடுப்பாங்க. கிளர்க் கேட்டகரியாக இருந்தால் பதினஞ்சு மார்க் வந்து தருவாங்க. ஸ்போர்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு முப்பது மார்க் இருக்கும். கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து நாற்பது மார்க் வந்து தருவாங்க. அதே மாதிரி செலெக்ஷன் ட்ரையல்ஸ்க்கு வந்து பாருங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து மார்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ்க்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கேம் ஸ்கில்லுக்கு வந்து மார்க் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே இதில் வந்து டீட்டெயிலாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு நூறுரூபா வந்து ஃபீஸு. அதே அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிற மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பற்றில. ஏஜுக்கு வந்து உங்களுக்கு மார்க் நான் சொன்ன பற்றில, அது வந்து பாருங்கள் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குள்ளே இருந்தால் எவ்வளோ மார்க் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் எந்தெந்த கேட்டகரியில் வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தேர்ட்டி மார்க் ஃபார்ட்டி மார்க் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் ட்ரையல்ஸ்க்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு thirty mark forty five mark சொல்லியிருக்காங்க பற்றில, அது வந்து இதை வச்சு தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஃபைனலாக உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபாக வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதில் வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எப்படி இருக்குங்கிறது எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸர் கேட்டகரியாக இருந்தால் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா பேசிக் பே.
இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். அடுத்து கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு அலவன்ஸ் டிஏ, ஹெச்ஆர்ஏ, சிசிஏ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பக்கம் உங்களுக்கு வந்து சேலரியில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். ப்ரொபேஷன் பீரியட் வந்து பாருங்கள், இனிஷியலாக உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் தான். ஸோ அது எல்லாமே இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் லீவ்லேருந்து உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் I O B dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.